வரவேற்புரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற திரு ராஜகுமாரன், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஐயா, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற நமது தோழர் திரு யோவான் என்கிற முருகன், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணி, சிறப்புரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கிற திரு ரா சண்முக சுந்தரம் மாநில தலைவர், திரு சு முத்து விஸ்வநாதன் மாநில பொதுச் செயலாளர், திரு கிரிகோரி மாநில ஆலோசகர், வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிற திரு உதயகுமரன் மாநில இளைஞரணி துணை செயலாளர், திரு சுரேஷ் மாநில ஒருங்கிணைப்பாளர் பட்டு வளர்ப்பு விவசாயிகள் அணி, திரு ராஜமாணிக்கம் தருமபுரி கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், திரு அர்த்தனாரி பாப்புரெட்டிப்பட்டி ஒருங்கிணைப்பாளர், திருமதி ராஜஸ்ரீ பாப்புரெட்டிப்பட்டி ஒருங்கிணைப்பாளர், திருமதி தேவிகா பாப்புரெட்டிப்பட்டி ஒருங்கிணைப்பாளர், அருட்திரு ஜே ஜான் ஜே சந்திரசேகரன் ஆலோசனை குழு உறுப்பினர், அருட்திரு பி ஜான் மில்டன் பிரபு ஆலோசனை குழு உறுப்பினர் ஆகிய உங்கள் அனைவரையும் எங்களுடைய விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு அணியின் சார்பிலும் பாப்புரெட்டிப்பட்டி மாற்றுத்திறனாளிகள் அமைப்பின் சார்பிலும் வருக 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 என உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம்.
நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் பல்வேறு விதமான அமைப்புகளிலும் விவசாயிகளுடைய ஒத்துழைப்புகளிலும் மாநிலம் மத்தியம் அளவிலும் கூட நம்மளுடைய விரிவாக்கம் மற்றும் விவசாயிகளுடைய பிரச்சனைகளையும் பொதுமக்களுடைய பிரச்சனைகளிலும் நேரடியாக களத்தில் இறங்கி நம்மளுடைய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய நிறுவனரும் ஐயா தலைவர் அவர்களும் செயலாளர் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் மற்றும் மாவட்ட அளவில் கூட அந்தந்த பகுதியில் இருக்கும் பிரச்சனைகளை களை எடுத்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே நமக்கு அனைத்து பகுதிகளிலும் அணிகள் வேண்டும் என்று ஆரம்பிக்கும் போது அண்ணனுடைய மனதிலே சரி, மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் எங்கேயோ கடைக்கோடியில் இருக்கிறார்களே, அவர்களையும் முன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு ஒரு மேம்பாடு செய்யக்கூடிய அளவிலே நிறுவனர் அவர்களும் தலைவர் அவர்களும் செயலாளர்களும் முடிவெடுத்து இந்த வாய்ப்பை தமிழகத்திலேயே எங்கும் இல்லாது நம்மளுடைய தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டியிலே இதை நிறுவனம் செய்கிறோம் என்று சொன்னால் இது நமக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இங்கே கல்லவராயன் சேர்வராயன் மலையிலிருந்து வரக்கூடிய இந்த நீர் கடைக்கோடி மக்களுக்கு கூட செல்கிறது. அப்படி பார்த்தால் நம்மளுடைய இந்த பாப்பிரெட்டிப்பட்டியிலே இன்று இந்த வாணியாறு அமைப்பிலே இந்த இடத்திலே இந்த ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனம் எப்படி நீர் பரவி கொண்டிருக்கிறதோ அதுபோல இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி பரவி கொண்டிருக்க வேண்டும். இந்த இடத்தில் மட்டுமல்லாதல் நம்மளுடைய தமிழகத்திலும் இந்தியா முழுவதும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளுடைய விவசாய பாதுகாப்பு சங்கத்தினுடைய விழிப்புணர்வில் அ- அனைத்து இடத்திலும் மையங்கள் அமைய வேண்டும் என்று இறையருள் குருவருள் கிடைக்க வேண்டும். இந்த இடத்திலே இப்படி ஒரு நிகழ்ச்சியை இங்கு நடக்க மூல காரணமாக இருந்த நம்முடைய யோவான் முருகன் அவர்கள் இந்த இடத்திலே நம்மளுடைய தமிழக விவசாய பங்கு சங்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மாற்றுத்திறனாளிகள் அணியில் இன்று இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறார் என்றால் நீங்கள் எல்லாம் வருவதற்கும் தலைவர் வருவதற்கும் இதற்கு ஏதுவாக அமைத்து கொடுத்த அவரை இதை முன்னிலை வகித்து நடத்தி கொடுக்க அவரிடம் மேடைக்கள்.
இந்த ஐக்கியத்தில் மொதல் கிரி அண்ணன் அவர் அவர் மூலியமாக தான் எனக்கு தெரியும். அதுக்கு காரணம் வந்து நம்ம உதயகுமார் தான். இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு ஐக்கியம் இருக்குது, நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாரு. உடனே அங்கே போனோடனே அண்ணனை முத முத அங்கே தான் மீட் பண்ணேன். அண்ணன் உடனே நம்ம சேர்ந்து பிரயாணிப்போம், நம்ம சேர்ந்து செய்வோம், நம்ம சேர்ந்து மக்களுக்காக மாற்றுத்திறனாளிகளுக்காக நம்ம விவசாய ஐக்கியத்திலேருந்து நம்ம உதவி செய்வோம் என்று சொல்லி என்னை என்கரேஜ் பண்ணாங்க. ஃபோனில் கான்டாக்ட் பண்ணாங்க. உடனுக்குடனே வாட்ஸ்அப் அனுப்பிச்சு தம்பி இது செய்யுங்க இது பண்ணுங்கன்னு என்னை என்கரேஜ் பண்ணி நடத்தினதே நம்ம அண்ணன் தான். அண்ணன் மூலியமாக தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு நாங்கள் வந்து நின்றுருக்கோம். விவசாய பாதுகாப்பு சங்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும், உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், உங்களை ஊக்கப்படுத்தும், உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்திருக்க எல்லா விவசாய பெருமக்களுக்கும் என்னோட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு நான் சொல்கிறது, ஆதி மனிதன் விவசாயம் பண்ணான். அந்த ஆதி மனிதன் விவசாயம் பண்ணனால தான் இன்றைக்கி நம்ம எல்லாரும் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். அவங்க விவசாயம் பண்ணாமல் அவங்க ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் நம்ம இங்கெல்லாம் இருந்திருக்க மாட்டோம். இன்னைக்கு உறுதுணையாய் பக்கபலனாய் நம்முடைய உயிர், ஒவ்வொருடைய உயிரும் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் யாரு? விவசாயிகள் தான். விவசாயிகள் இல்லைன்னா நம்ம இல்லை.
கடவுள் ரெண்டாவது, ம- கடவுளுக்கு அடுத்தது நான் சொல்லணும்னா விவசாய பெருமக்கள் தான். ஏன்னா நான் நிறைய இடத்துல போர் பாயிண்ட் பார்க்க போகும்போதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கான கஷ்டங்கள் வேதனைகள் பார்த்துருக்கேன். சரியா? இன்னைக்கு நம்ம எல்லாம் கூடி இந்த தொழில் மையம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே அண்ணன் தான். நீங்கள் பிரதர், நீங்கள் யோவான் பிரதர், நீங்கள் செய்யுங்க நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதை காட்டிலும் நம்ம டீமில் இருக்கிற எல்லாருமே கொஞ்சம் எந்திரிச்சிருக்கலாம். எல்லா மாற்றுத்திறனாளிகளும் எந்திரிச்சிருக்கலாம். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து எல்லா மாற்றுத்திறனாளிகளும் அண்ணா, இவங்க எல்லாரும் சேர்ந்து தானே நாங்கள் இதை செஞ்சோம். உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இதுக்கு எல்லாத்துக்கும் இவங்க தானே நான் என்னுடைய பக்க பலனாக இருந்து எனக்கு உதவி செய்தவங்க. நோட்டீஸ் ஒட்டினது, பேனர் கட்டினது எல்லாமே இவங்க தானே. நான் யாரையும் ஆளோ ஹெல்ப்புக்கோ கேட்கல. மைக் செட்டு போட்டது எல்லாமே எல்லாமே எல்லாரும் உட்கா- உட்காருங்க. அப்படி இவங்களாம் இப்படி எனக்கு உதவி செஞ்சதுனால தான் நான் இன்னைக்கு இந்த அளவு உங்கள் மத்தியில் வந்து நின்று பேசினேன். எல்லாத்துக்கும் நன்றி.
நம்மளுடைய பகுதியிலே பாப்பிரெட்டிப்பட்டியினுடைய இந்த மாற்றுத்திறனாளிகள் அணி இந்த அளவுக்கு வருவதற்கு உறுதுணையாக இருந்த ஆலோசகராக இருக்கும் ஐயா ஜான் அவர்களை இப்பொழுது பேச அழைக்கிறேன்.
இந்த விழாவில் தலைமையேற்று நடத்துகிற அன்புக்குரிய தலைவர் அவர்களுக்கும் பொறுப்பாளர் அனைவருக்கும் இந்த காலை வேளையிலே என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிறப்பால் ஊனமாய் பிறந்தோம், விபத்தால் உறுப்புகளை இழந்தோம். நம்பிக்கையில்லா உலகில் ஊனமுற்றோர் என்ற பெயரிலே மாற்றுத்திறனாளிகள் என்ற பெயருக்கு ஏற்ப நம்ம எல்லாருக்கும் பல திறமைகளை அடக்கி வைத்தோம். இன்றோ வெடிசத்தம் போல் நம் குரலை நம்மையும் வெளியே கொண்டு வந்து நம் வாழ்வில் ஒளியேற்ற வைத்த இந்த மாற்றுத்திறனாளிகள் தொழில் மையத்தை சிறக்க நாம் வாழ்த்துவோம். நாம் எல்லாரும் பலவிதமான திறமைகளையும் பலவிதமான நல்ல எண்ணங்களையும் நல்ல வேகங்களையும் உத்வேகங்களையும் கொண்ட மக்களாய் இருக்கிறோம். நம் மாற்றுத்திறனாளிகள் என்ற அந்த பெயருக்கு ஏற்ப பல திறமைகளை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே குறிப்பாக நம்முடைய இந்த பகுதியில் இந்த தொழில் மையத்தை திறப்பது மிக வரவேற்கத்தக்கது. நாம் சந்தித்த அநேக மக்கள் பலவிதமான போராட்டங்கள். அருமையான சகோதரர் கணபதியெல்லாம் பேசும்போதெல்லாம் நான் பஸ் ஏறி அஞ்சு வருஷம் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத ஒரு நிலையில இருந்த எல்லாரையும் ஒன்றிணைத்து இந்த இந்த தொழில் மையத்தின் வழியாக இந்த மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை நடக்கிறதான எங்களுடைய ஐக்கியம் நல்ல ஒருவருக்காக ஒருவர் நாங்கள் பேசுவதற்கும் சந்திப்பதற்கும் அவருடைய குறைகளையும் நிறைவுகளையும் அவருடைய வீட்டில் நடக்கக்கூடிய விசேஷங்களை கலந்து கொள்வதற்கு நல்ல ஒரு அமைப்பில் நாம் கடந்து வருவதற்கு கடவுள் கிருபை செய்திருக்கிறார். எனவே இந்த அருமையான தமிழக விவசாய பாதுகாப்பினுடைய தலைவர்கள் வழியாக நாம் இந்த அளவுக்கு உயர்த்துவதற்கு கடவுள் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். எனவே அவருடைய உதவியோடும் ஆலோசனையோடும் உடைய பணிகள் சிறக்க நாம் வாழ்த்துவோம்.
நாங்கள் உயர்மின் கோபுரத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயி. நாங்கள் அண்ணா வந்து அப்படியே ஒவ்வொரு ஊராக வந்து இந்த டவர் லைனெல்லாம் யாருதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்தாங்க. அப்போ என்னையும் கேட்டுட்டு வந்து அண்ணாவை சந்தித்தோம். அன்னையிலேருந்து இங்கே நா நாலு வழிச்சாலை வந்து எங்கள் நிலம் கையகப்படுத்திருக்கிறாங்க. அண்ணன் இல்லைன்னா என் குடும்பமே இல்லைங்க. நாங்கள் அவங்கனால நாங்கள் அவர் இருக்கிற வரைக்கும், எங்கள் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் இருக்கிற வரைக்கும், எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் அந்த நன்றியை என்றைக்கும் மறக்க மாட்டோம். அதே மாதிரி நீங்கள் உடல் ஊனமுற்றோரும் அனைத்தும் யோகன் அண்ணா அவரை சொல்கிற மாதிரி வழி நடத்தி உங்களுடைய சலுகைகள்லாம் பெற்றுக்கொள்ளணும்.
ஊனமுற்றவர்கள் இவர்கள் படும் கேள்விகளையும் குற்றத்தைகளை இவர்கள் சொல்வதை பார்க்கும்போது அரசுகள் வேலை செய்வதற்கா இல்லை நையாண்டித்தனம் காட்டி நயவஞ்சகத்தனத்தை காட்டுவதற்கா என்பது கூட கேள்விக்குறியாகவும் வியப்புக்குறியாகவும் வினாக்குறியாகவும் இருக்கிறது. இதில் வந்து தருமபுரி மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்கும்னு பார்த்தா ஏனைய மாவட்டத்தில் கூட இவ்வளவு ஒரு சீர்கேடு முறைகளையே நலிவற்ற ஒரு மக்களுக்கு உதவி செய்ய அரசு அதிகாரிகள் செயல்படவில்லை என்பதை எங்கள் கணம் இந்த விவசாய சங்க சார்பகத்திலே முன்மொழிகிறேன். இங்கே அரூர்லேயே வந்து ஒரு முஸ்லீம் பொண்ணு ஜா இதுக்கு வந்து பல முறை போராட்டங்கள் பண்ணி எந்த ஒரு உதவியும் செயல்பாடுகளும் செய்ய முடியாத இருந்த நிலையில் தமிழக விவசாய சங்கம் நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறேன் என்று சொன்ன உடனே ஆர்டிஓவில் இருந்து நேரடியாக டிஆர்ஓ வந்து அந்த இன்ஸ்பெக்ஷன் கொடுக்குறாங்க. எப்படி பண்ணணும், என்ன செய்யணும், ஏதுன்றது. ஏன்னாக்களே இவ்வளவு ஒரு கேவலமான முறையை மாற்றுத்திறனாளிகளை அரசு ஒதுக்கப்பட்டு பார்க்குது. காரணம் என்னன்றாக்கல இவங்க ஒருங்கிணைந்து செயல்பட திட்டத்தை வகுத்து கொள்ள வேண்டும். எனக்களை மாற்றுத்திறனாளிக்கு நாங்கள் ஒரு பகுதி இருக்கிறோம், இன்னொரு பகுதி இருக்கிறாங்க, அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்க்காம. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் உங்களுக்கு அரசு எல்லா உதவிகளும் கிடைக்கும் என்பதையும் உங்களுக்கு நினைவு கூறுகிறேன்.
என் பேர் ராஜேந்திரங்க, சத்திரப்பட்டி. நான் ஒரு விvasayi. ஒரு விவசாயினா விவசாயத்திற்கு தேவையானதை நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவரோ வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட எடுத்து கூறுறேங்க. எடுத்து சொல்லும் போது அவர் வந்து உத்தரவாக போடுறாருங்க. நாங்கள் கூட்டத்தில் கேட்கும்போது உத்தரவாக போடுறாங்க. அந்த உத்தரவை இங்கே கீழே இருக்கிறவங்க செயல்படுத்துறதில்ல. ஒரு காட்டு பண்ணி தொந்தரவு, மானு தொந்தரவு. ஐயா வந்து நம்ம கேரளாவில் சுட சொல்லியும் ஆர்டர் போட்டுக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம தருமபுரி மாவட்டமோ நம்ம தமிழ்நாட்டிலே கிடையாது. கவர்மெண்ட் கிட்ட கேட்கும் போகும்போது ரைட்டுன்னு சொல்கிறாங்க ஐயா. கேட்கும்போது அதுக்கு பின்னாடி என்னவும் செய்ய மாட்டாங்க. ஐயா நீங்கள் தலையிட்டு ஒரு பட்டா டிரான்ஸ்ஃபர்னால் டிரான்ஸ்ஃபர் பண்ணுனா ஏதோ செத்துட்டாங்க போயிட்டாங்க கிரைம் பண்ணிடுச்சு, அதை செஞ்சு இப்போ மாற்றி கொடுங்கன்னா அதை வந்து விசாரணை பண்ணியும் செய்ய மாட்டேன்றாங்க. கலெக்டர் ஐயாவை ஆர்டர் போடுறாங்க, வருவாய்த்துறை கோட்டாட்சியரும் ஆர்டர் போடுறாங்க. இதை விசாரணை பண்ணால் ஒரு தாலுகா ஆஃபீஸில் செய்ய மாட்டேன்றாங்க. அதே மாதிரிங்க ஒரு இல்லாத ஏழைங்களுக்கு பட்டா கொடுங்கன்னா என்னென்னமோ பேசுகிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. பட்டான்னா வீட்டு பட்டா தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி இதில் ஐயா நீங்கள் தலையிட்டு எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து கொஞ்சம் இதெல்லாம் சீர் செஞ்சு கொடுக்குமாறு அன்போடு பணிவோடு கேட்டுக் கொடுக்குறேன்.
நான் எத்தனையோ பேர் இடத்துல போய் வேலை கேட்டதும் உண்டு. அவங்க சொன்னது படிப்போ இல்லை வேற ஏதாவது சொல்லி, நீங்கள் கால் நடக்காமல் இருக்கீங்க, உங்களால் முடியாது அப்படின்னு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு மூணு வருஷத்தில் நான் ஒருத்தரோட கமிட்மெண்ட் இருந்தது, மலேசியாவிலேருந்து இருக்கார், அவரோட ஜெராக்ஸ் கடையை நான் பார்த்துட்ருக்கேன். அப்புறம் சேலம் செவ்வாப்பேட்டையிலேருந்து நானே சொந்தமாக வந்து பெனாயில் தயாரித்து போட்டுட்ருக்கேன். அது இல்லாமல் சொந்தமாக அரோமாவில் மூ நாலு கேன் பால் எடுத்துகிட்ருக்கேன். அப்படி இருந்துமே என்னால் என் குடும்பத்தை மீறி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட் என்கிட்ட ஒவ்வொரு நாளுமே வரும். இந்த இடத்துல நேற்று கூட சொன்னாங்க, எல்லாருமே பேனரு பேனரு ப்ளஸ் இங்கே இருக்கிற எல்லாமே அவங்கவுங்க அவங்கவுங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க. அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுத்தது யார் அப்படின்னா யோவான் மட்டும்தான். இங்கே இருக்கிற யோவான் மட்டும்தான் செஞ்சார்.
நான் வந்து பதிமூணு வயசில் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்வை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுது. பதிமூணு வயசில் ஆரம்பித்து நான் வேலைக்கு போய் பதிமூணு வயசு பதிமூ ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்பாவை இழந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அண்ணன் படித்து முடித்தார். அவரை கொஞ்சம் என்னால் முடிஞ்சதை நான் படிக்க வச்சேன். அப்போ வந்து எனக்கு சம்பளம் இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம். இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்துலேருந்து ஆயிரம் ரூபா சம்பளம் வரைக்கும் நான் வேலை செஞ்சேன். இருபது வருஷம் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ வந்து என்னை யாருமே கவனிக்கலை. போடா அவன் போகிறான் வரான் சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து என்னுடைய கஷ்டம் எனக்கு மட்டும்தான் தெரிஞ்சது, என்னுடைய குடும்பத்திற்கு மட்டும்தான் தெரிஞ்சது. சொந்த பந்தம் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு யாருமே என்னை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கூட கேட்கல. அவங்கவுங்களுக்கு என்ன என்கிட்ட இருந்து என்ன தேவையோ அதை மட்டும்தான் எடுத்துக்கிட்டாங்க. அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு ஒன்றுமே எனக்கு கிடைக்கல. அப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எனக்கு கண் அடிபட்டு மறுபடியும் ஃபுல்லாக ரெண்டு கண்ணுமே தெரியாத அளவுக்கு ஆகி போயிட்டேன். அப்போவும் எங்கள் அண்ணன் இருந்துக்கிட்டு என்னை ப எப்படியாவது நான் ரெடி பண்ணுற சொல்லிட்டு ரெண்டு லட்ச ரூபாய் போட்டு என்னை சரி பண்ணார். இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு போனேன். அவங்களும் பார்த்துட்டு நீ எல்லாம் சரிப்பட்டா கிளம்பு அப்படின்ட்டாங்க. எப்படியாவது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி பார்த்தேன். அப்போவும் யாரும் எனக்கு தரவும் இல்லை. அதுக்கப்புறம் நான் என்னால் என்னென்ன வேலை செய்ய முடியும்னு சொல்லிட்டு என்ன முருகண்ணங்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொன்னார், தம்பி உன்னால் முடியாதது எதுவுமே இல்லை, செய். நான் வாய்ப்பு கிடைக்கும் போது தான் சச்சின் சிக்ஸ் அடித்தார், அது மாதிரி உனக்கு ஒரு வாய்ப்பு முடிஞ்சால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஊக்கம் கொடுத்து என்னை இவ்வளோ தூரம் வச்சார். அப்புறம் நான் என்னால் சரி முடிஞ்சது செய்யலாம்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச வேலையும் செஞ்சேன். அப்புறம் இந்த இடத்துக்கு வேறு உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணுன்னாரு. சரி நான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எந்தெந்த வேலை உன்னால் முடியுமோ எல்லாம் செஞ்சுக்கோ, யாருக்கும் பயப்படாத, நேர்மையாக இரு அப்படி சொன்னார். அதே நான் ஒரு வாக்கு ஊக்கமாக வச்சு நான் இப்போ இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து எனக்கு இந்த இடத்தையும் கொடுத்து மற்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவரையுமே இங்கே எடுத்துகிட்டு வந்து சேர்த்தன அனைத்து உள்ளங்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். மீண்டும் யாருமே அவங்கவுங்க என்னால் முடியாதுன்னு சொல்லி வீட்டில் இருக்காதீங்க. இதுக்கு மேலே இந்த இடத்தில் வந்து சேருங்கள். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா போதும், நம்ம மேலே வந்துடலாம். இந்த வே வாய்ப்பு தர அனைத்து நண்பர்களுக்கும், என்னுடைய அண்ணன் முருகன் அவர்களுக்கும், அப்புறம் அவருடைய அவருடைய மனைவி அக்கா அவர்களுக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆணுக்கு பெண் உதவி, பெண்ணுக்கு ஆண் உதவி. ஆனால் குடும்பம் என்று சொன்னால் பெண்களுக்கு தான் முதலுரிமை. பெண்கள் இல்லை என்றால் ஒரு குடும்பத்தையும் நிர்வகிக்க முடியாது. அனுபவித்துக் கொண்டிருக்கும் எனக்கும் தெரியும். சரி, அப்படி ஒரு அண்ணன் முருகன் அவர்களுடைய உறுதுணையாகவும் அவங்க கூட வந்து எல்லா விதத்திலையும் தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி பங்கெடுத்து கொண்டு நடத்தக்கூடிய ராமதிலகம் அவர்களுக்கு முக்கியமாக அந்த வாய்ப்பும் அவங்க வாழ்த்துறை நல்கவும் பேச அழைக்கிறோம்.
எனக்கு கூட ஆரம்பத்தில் ஒரு மாதிரி தய தயக்கமாக தான் இருந்தது. என்ன பண்ண போகிறாரோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நான் நல்லா நிதானமாக தான் செய்கிறீங்களா, யோசித்து தான் செய்கிறீங்களான்னு சொல்லி அப்பப்போ கொஞ்சம் பிரேக் பண்ணிகிட்டே தான் இருந்தேன். அவங்க இல்லைம்மா செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்டு பார்த்தா ஒவ்வொருத்தரையும் கொண்டு வந்தாப்படி வெங்கடேஷ், அவர் கணபதி, நிறைய பேர் சீவா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து தனிப்பட்ட விதத்தில் அவங்கள விசாரிக்கும் பொழுது உண்மையாகவே அவங்களுடைய உள் ஆழங்கள் காயங்களை வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம வந்து அவர் யோசிக்கிறத விட நம்ம அதிகமாகவே யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நானா அதிகமாக எங்கள் வீட்டுக்காரருடைய காயங்களை எவ்வளோ தூரம் புரிஞ்சுக்கிட்டான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னையோட ஆக்டிவாக இருப்பார். அதனால் வந்து நம் நம் நம்பி வராங்களே அப்படின்ற ஒரு மனசுடைய ஆதங்கமும் உறுதி எனக்குள்ளே கிடச்சிச்சு. அதனால் நீங்களும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்தேன். அதை ஏற்று நீங்களும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கின ஒவ்வொருவருக்கும் நன்றி.
விவசாய பெருங்குடி மக்களுக்கு எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் உங்களோடு இருப்போம். உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னா நாங்கள் தான். நாங்களே தான் யார்கிட்டையும் கையேந்தாமல் நான் சொல்லுவேன் அடிக்கடிக்கு, உன்னால் முடியும், உன்னால் சாதிக்க முடியும், நீ ஒதுங்கி நிற்காத, நம்ம சாதிக்க பிறந்தவர்கள் சாதிக்கலாம் என்று நினைச்சோம். ஆனால் உங்ககிட்ட நாங்கள் வைக்கிற டீமாக வைக்கிற கோரிக்கை என்னென்னா, ஒவ்வொரு தாலுக்காலையும் மாற்றுத்திறனாளிகள் இதுன்னு ஆரம்பிச்சுக்காங்க. அதில் ஆனால் மாற்றுத்திறனாளிகள் இல்லை. கவர்மெண்ட்டில் வந்து எனக்கு அது ரொம்ப உள்ள குற்றப்படுத்துது. ஒரு விவசாயினா விவசாயி தான் வேலை செய்வாங்க, க-, கலெக்டர் போய் அந்த இடத்துல வேலை செய்ய முடியாது. அதே மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ்னு ஆரம்பிச்சுக்காங்க. அந்த மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் பார்த்தா மாற்றுத்திறனாளிக்கு வேலை இல்லை. ம், ஒரு ஆளு கூட இல்லை. என்னப்பா அந்த தம்பி ப- படிச்சிருக்கா அப்படி. அதே மாதிரி நிறைய படிச்சவங்க மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் வேலை போட்டால் அவங்களுக்கு நீங்கள் உதவித்தொகை கொடுக்கணும், எங்களுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா ஆந்திரா கவர்மெண்ட் ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுக்குது, அது கூட எங்களுக்கு வேண்டாம். ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கு உதவி செஞ்சு நாங்கள் நாலு பேர்த்த காப்பாற்றுவோம். அதனால தான் இன்னைக்கு பாருங்க, கண்ணு தெரியாத தம்பி மாருங்க தான் இந்த டென்ட் போட்டதெல்லாம் பவுலையா தான், மைக் செட்டு போட்டதெல்லாம் பவுலையா தான், ஒரு தம்பி கணபதி தான் கொடி கட்டுனது. எங்களால் சாதிக்க முடியும். கிரி அண்ணன் மூலியமாக நாங்கள் இந்த ஈசன் அண்ணன் மூலியமாக நாங்கள் சாதிச்சு காட்டுவோம்.
மாற்றுத்திறனாளிகள் துறையிலே மாற்றுத்திறனாளிகள் இல்லாத அவல நிலை நீடித்து வருகிறது. அதனாலேயே அது மாற்றுத்திறனாளிகள் சரியாக பணி செய்யப்படுகிறதில்ல.
எஸ்ண்ணா.
அப்போ மாற்றுத்திறனாளிகளுடைய துறையில் மாற்றுத்திறனாளிகள் பணியமர்த்தப்படும் போது அவர்களும் வர்க்க வருகை தரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை அன்பாக நட்பாக கவனித்து சிறப்பாக உதவிகளை செய்வார். ஒரு மிகச்சிறந்த கோரிக்கையை நமது அண்ணன் யோவான் அவர்கள் முன்வைத்திருக்கிறார். அதை அமைச்சரிடமும் உரிய துறை செயலரிடம் கொண்டு சென்று அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு சங்கம் முழுமையாக முயற்சி எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களிடத்துல ஒரு மூணு காரியங்களை மட்டும் நான் பேசி கடந்து செல்ல விரும்புகிறேன். இப்பொழுது முதலாவது, எங்கள் மாற்றுத்திறனாளிகள் மீது பெரிதான உங்களுக்கு ஒரு ஏற்பட்ட ஒரு அன்பு, ஒரு பெரிய அன்பு, அது இணைப்பிரியாத ஒன்று. அந்த அன்பின் அடை அடையாளமாகத்தான் நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடி இருக்கிறோம், ஒன்று கூடி அமைந்திருக்கிறோம், கவனித்திருக்கிறோம், செயல்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒருவனாலும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இது பெரிய ஒரு காரியம். அடுத்ததாக, நம்மீது அன்பு வைத்து நமக்காக பயணித்து நமக்காக இந்த இடத்துல வந்து அமர்ந்து நமக்காக செய்கிற உதவிகளை நாம் எப்பொழுதும் மறவாமல் மனதில் நினைத்து கொண்டு அவருக்கு எப்பொழுதும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவதாக, நம் மத்தியில் நான் ஏற்கனவே இங்கே மீட்டிங் கூடும் பொழுது மாதம் மாதம் நாங்கள் நண்பர் அங்கே ஐயா மற்ற எல்லாமே இந்த மாதாந்திரம் கூடி வருகிற அந்த மீட்டிங்கில் நான் பேசும்போது சொல்லுகிற ஒரே காரியம், நாம் ஒன்று இணைவது பெருசில்லை, ஒருவருக்கு ஒருவர் வேலை செய்வது பெருசில்லை, ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது பெருசில்லை. இதற்கு பின்னாடி எல்லாம் ஒரே ஒரு காரியம்தான். நம்ம அனைவரும் இந்த உலகத்தில் இந்த மனித சமுதாயத்தில் நம்ம சாதிக்கணும், நம்ம செயல்படணும், நம்ம நல்ல முறையில் வாழணும், நம்ம வாழ்க்கையை சரியாக நிறைவு செய்யணும் என்ப என்றால் அதுக்கு வேண்டிய ஒரு காரியங்கள் தேவை. பொறுமை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை, இவைகள் எல்லாம் நம் மத்தியில் எல்லாருக்கும் இருந்தால் தான் இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுத்து போக முடியும்னு சொல்லி அடிக்கடி நாங்கள் ஆலோசனை கொடுப்பது வழக்கம். இது எங்கள் மாற்றுத்திறனாளி மத்தியிலும் சரி, நாங்கள் அனைத்து மேற்கொண்ட எல்லாவற்றிலும் இதை நாங்கள் பார்த்து வருகிறோம், அனுபவித்து வருகிறோம். இதன் மூலமாக உங்கள் மத்தியில் நாங்கள் பொறுமையாகவும் எல்லாவற்றையும் சகித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தில் நாங்களும் தயார் செய்திருக்கிறோம். அதனால் எங்களுடைய அழைப்புகளை ஏற்று எங்களுடைய எங்கள் மீது அன்பு வைத்து பாசம் வைத்து இவ்வளவு தூரமாக எங்களுக்கு கடந்து வந்திருக்கிறீங்க, எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
ஒரு சில காரியங்களை மாற்றுத்திறனாளிகள் சார்பாக கேட்குறேன். இப்போது இந்த இடத்துல தையல் பயிற்சி மையம் அப்படிங்கிறத எங்களுக்கு எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொடுத்துருக்குறீங்க, ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறீங்க. இந்த தொழில் பயிற்சி அப்படிங்கிறது மிகவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு முக்கியத்துவம் தந்து யாரெல்லாம் வேலை செய்ய முடியாமல், பத்து ரூபாய் சமாளிக்க முடியாமல் வீட்டிலேயே முடங்கி இருக்கிற, ஆதரவிற்று உதவியற்று, யாருடைய உறுதுணை இல்லாமல் அடங்கியிருக்கிற மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு தொழில் மையம் தான் இந்த தொழில் மையம். அப்படிப்பட்ட தொழில் மையத்தில் பங்கு பெறுகிற பங்கு பெறுகிற பிள்ளைகளையும் இதில் பணியாற்றி கொண்டு வருகிற பிள்ளைகளையும் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் வாங்க. கடைசி வரைக்கும் எந்த வகையிலும் சோர்ந்து போகாமல், தளர்ந்து போகாமல் உங்களுடைய முயற்சி எந்த அளவுக்கு இது வரைக்கும் முன்னெடுத்தீங்களோ அதே போல் முன்னெடுத்து பங்கு பெறுங்க, வெற்றி பெறுங்க, உங்களுடைய வாழ்க்கையை நிறைவு செய்யுங்க. இது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
நம்ம ஐயா வந்து எங்கள் மாற்றுத்திறனாளி ஐக்கியத்துக்கு மொத மொத கூட்ரோடு ஒரு சிஎஸ்சி ஆலயத்தில் வைத்து, தம்பி நம்ம இதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளையும் ஒரு உருவாக்குவோம், மாற்றுத்திறனாளிகள் நம்ம உதவி செய்யறதை காட்டிலும் ஒரு டீமாக உருவாக்குவோம் என்று சொல்லி மொத மொத இதை உருவாக்குனதே ஐயா தான். அதுக்கு பிறகு சொன்னாங்க, ஐயா தான் இதுக்கு ஒத்துழைத்து பண உதவி எல்லாம் உதவி மா மாதம் மாதம் நாங்கள் யாருக்கிட்டையும் போக மாட்டோம். ஐயா ஜானியா கொஞ்சம் எந்திரிங்க, சிஸ்டர் வாங்க. நாங்கள் நாங்கள் நாலு பேர் தான் இதுக்கு மொத மொத வரவங்கிட்ட யாருக்கிட்டையும் பணம் கேட்கக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, நம்மளே செய்யலாம்னு நாங்கள் நாலு பேர் செஞ்சோம். ஆனால் அப்புறம் பார்த்தா எங்கள் டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களும், ஆனால் நீங்கள் மட்டும் என்ன செய்கிறீங்க, நாங்களும் செய்வோம் அப்படின்னு அக்கா எந்திரிச்சு நில்லுங்க. இல்லை நான் நீ என்ன கண்ண செய்கிற, நானும் செய்கிறேன், எந்த வச்சுக்கோ, இன்னும் ரெண்டு பேர் வரல, அவங்களும் சொல்லுவாங்க, என்ன நீங்கள் மட்டும் என்ன செய்கிறீங்க, நானும் செய்வேன் அப்படின்னு நாங்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சோம். ஆனால் மொத மொத எங்கள் டீமுக்குன்னு எங்களுக்குன்னு அதிக அமௌண்ட்டு அதிகமாக கொடுத்தது விவசாய சங்கம் தான். எங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம்.
மனதிலே இவ்வளவு ஒரு எண்ணமும் உறுதியும் வைத்து நாம் வந்து தொழில் செய்யணும், தன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று இதுபோல் வந்து அனைத்து மாவட்டத்திலும் இது இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் வந்து சங்கம் அமைத்து ஒரு ஊனம் இல்லாமல் ஒரு இது இல்லாத மனிதனாக பிறந்தால் மனதிலே ஊனம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் எல்லாருக்கும் மனசில் அழுக்கு படிஞ்சிருக்கு, அதுதான் பெரிய ஊனம். இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து இன்னைக்கு ஒரு தொழில் தொடங்கி மென்மேலும் வளர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகளுடைய தொழில் மைய திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து பல்வேறு விதமான உரைகள் ஆற்றிய விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்றும் மாற்றுத்திறனாளி அணிகளினுடைய தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்கள், தலைவர்கள் மற்றும் காவல்துறையிலிருந்து வருகை புரிந்திருக்கிற அருமையான அதிகாரிகள் மற்றும் சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் நாங்கள் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் உங்களுக்கு உரித்தாக்குகிறோம். இதேபோல் அனைத்து நிகழ்விலும் தொடர்ந்து நடக்கிற அனைத்து நிகழ்விலும் உங்களுடைய பங்களிப்புகளையும் உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் எங்களுக்கு கொடுத்து இந்த தொழில் மையமானது நமக்கு மாத்திரமல்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அநேக மாற்றுத்திறனாளிகளுக்கும் வட்டகை அளவிலும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் இது வளர்ந்து பெருகுவதற்கு உங்களுடைய ஆலோசனைகள் ஒத்துழைப்புகளை நீங்கள் நல்குமாறும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.